Vishwam Visuals நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். பாடல் பெற்ற தலங்கள் பகுதியில் நம்ம நிறைய அற்புதமான பல கோவில்களை பற்றி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஞானசம்பந்த பெருமானும் அப்பர் சுவாமிகளும் சுந்தரரும் தமிழ்நாடு முழுக்க பல்வேறு சிவ ஆலயங்களுக்கு சென்று நமக்காக தேவாரம் பாடி கொடுத்தார்கள். அப்படி அவர்கள் தேவாரம் பாடி கொடுத்த அந்த பாடல் பெற்ற ஸ்தலங்கள்ல எவ்வளவோ சிறப்புக்குரிய ஸ்தலங்கள் இருக்கு. பொதுவாகவே பாடல் பெற்ற தலம் அப்படின்னாவே அந்த கோவிலுக்கு போய் நம்ம வழிபாடு செய்கிற போது நிச்சயமாக ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு நாம பார்க்க போற பாடல் பெற்ற ஸ்தலம் கடலூர்ல இருக்கக்கூடிய சோபுரநாதர் மங்களபுரீஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க இருக்கக்கூடிய அம்பாளுக்கு ரொம்ப அழகான திருநாமம் வேல் நெடுங்கண்ணி, சத்யாய தாட்சி என்றும் ஒரு பெயர் உண்டு. வேல் நெடுங்கண்ணி, வேல் போன்ற கூர்மையான கண்களை உடையவள் என்பது அம்பாளினுடைய திருநாமம். இந்த கோவிலுக்கு என்ன சிறப்புன்னா, நீங்க நிறைய சிவ ஆலயங்களுக்கு போகும்போது கவனிச்சு பாருங்க, அந்த ஆவுடை இருக்கு இல்லையா, லிங்கத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஆவுடை வழக்கமா அது வட்ட வடிவத்துல இருக்கும். ஆனா சில கோவில்களில் மட்டும் சதுர வடிவ ஆவுடையா இருக்கும். சதுர வடிவத்துல அந்த பீடம் இருக்கும். இந்த கோவில்ல கூட சிவபெருமான் சதுர வடிவ ஆவுடையில தான் நமக்கு காட்சி தருகிறார். இந்த சிவபெருமானை வழிபாடு செய்தால் திருமண தடைகள் நீங்கும் என்பது நம்பிக்கை. வழக்கமா இந்த மஞ்சள் குங்குமம் இந்த மங்களகரமான பொருட்கள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் யாருக்கு உரியது? அம்பாளுக்கு உரியது. ஆனா இந்த கோவில்ல சுவாமிக்கு, சிவபெருமானுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுத்து வழிபாடு செய்யறது, மஞ்சள்ல அபிஷேகம் செய்து வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்புக்குரியது. முக்கியமா திருமண தடை இருப்பவர்கள் இந்த கோவிலுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வழிபாடு செய்வது சிறப்பு. இசை படிக்கக்கூடியவர்கள், இசை கருவி வாசிக்கக்கூடியவர்கள், பாடகர்கள், பாடகிகள் அவர்கள் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் இந்த கோவில். வழக்கமா குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்வோம் இல்லையா? குரு அப்படின்னாவே மஞ்சள். குருவுக்கும் குருவாக இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிறத்தில் உடை அணிந்து வழிபாடு செய்வது வழக்கம். இந்த கோவில்ல மட்டும் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் கிடையாது, வெள்ளை வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்கிறார்கள். கடலூர்ல இருக்கக்கூடிய இந்த மங்களபுரீஸ்வரரை போய் நாம் வழிபாடு செய்கிற போது நிச்சயமாக ஜாதகத்தில் யாருக்காவது திருமண தடை இருந்தால் அது நீங்கி திருமண வரம் கிடைக்கும், திருமண பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. நம்ம பாடல் பெற்ற ஸ்தலத்துல இப்படி தொடர்ந்து பார்க்குறோம் இல்லையா, அதுல ரொம்ப பிரபலமான கோவில்களும் உண்டு. திருவண்ணாமலை மாதிரி சில கோவில்கள் பற்றி மக்களுக்கு ரொம்ப தெரியாமல் இருக்கும். ஒரு கால பூஜை தான் நடக்கும். சில கோவில்களுக்கு போக்குவரத்து வசதியே இல்லாமல் இருக்கும். ஊர்ல இருந்து ரொம்ப தொலைவில் இருக்கும். அந்த மாதிரி கோவில்களும் சில உண்டு. அப்படிப்பட்ட கோவில்களையும் சேர்த்து தான் நம்ம இந்த பகுதியில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் பாடல் பெற்ற ஸ்தலங்களுக்கு நம்ம போனாவே நம்முடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும் என்பது நம்பிக்கை. அப்படிப்பட்ட கோவில்களுள் ஒன்றைத்தான் இன்றைக்கு நாம் பார்த்தோம். அப்படிப்பட்ட கோவில்களுள் ஒன்றைத்தான் இன்றைக்கு நாம் பார்த்தோம். மீண்டும் பாடல் பெற்ற பகுதியில் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன்.